ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இப்போ பார்க்குறது என்ன மிஷின், புதுசாக நம்ம வந்து ஒரு மிஷினை பார்க்குறோம். ஸோ இந்த மிஷின் என்ன அப்படின்னாக்கா இதை சேல்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ இது வந்து bricks production machine, சரிங்களா? அதாவது செங்கல் அறுக்கிற மிஷின். ஸோ நம்ம மேனுவலாக அறுக்கிறத விட இந்த மிஷினை வச்சு அறுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு நாளைக்கு பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் கல் வரைக்கும் நம்ம அறுத்துக்கலாம், அதாவது பிரிக்ஸு, சரிங்களா? மேலே இருக்க பவுல் வழியாக தான் மண் நம்ம கொட்டணும், சரிங்களா? கொட்டிட்டு அதுக்கப்புறம் இந்த ரோலரு இது பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்க, இது வழியாக வந்துட்டு நம்ம கல்லை வெளியே எடுக்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்குது, சரிங்களா? அதே போல் இது வந்து புது மிஷின் தான், கொஞ்ச நாள் தான் அவங்க யூஸ் பண்ணாங்க. இப்போ வந்து அவங்க வேறு வேலை இருக்கிறதுனால சேல் பண்ணுறாங்க, சரிங்களா? அந்த ரோலர்லாம் புதுசாக தான் இருக்குது. இதுக்கு இன்னொரு விஷயம் இருக்குது அடிஷ்னலாக என்ன அப்படின்னாக்கா முப்பத்தாறு எஸ்எஸ் பாக்ஸ் இருக்குது, சரிங்களா? பாக்ஸும் உங்களுக்கு வந்து கூட தருவாங்க. ஸோ இது கண்டிப்பாக டென் லேக்ஸுக்கு வந்து நான் கோட் பண்ணுறேன். இது வேறு யாராவது வாங்கணும் வேணும் அப்படின்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து உங்களுக்கு ரேட்டு நான் வந்து ஓரளவு பேசி முன்ன பின்ன வாங்கி தரேன், சரிங்களா? அதே போல் மேலே இருக்க பவுலு வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா மேன் பவர் வச்சும் கொட்டிக்கலாம், ஜேசிபி வச்சும் போடலாம், சரிங்களா? இதில் ஒரு இன்ஜின்னு நல்லா பவர்ஃபுல்லான ஒரு இன்ஜினும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து மண்ணை வந்து நசுக்கி கல்லை வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ஒரு மிஷின் உள்ளே இருக்குது. ஸோ எல்லாமே புதுசு தான் இந்த மிஷின், சரிங்களா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள். இது வந்து உங்க அவங்களுக்கு வந்து விற்கிறது தான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னாக்கா மேன் பவரோ ப்ளஸ் அவங்கக்கிட்ட ஜேசி நல்லா ப்ரொடக்ஷன் போடும், நல்லா சம்பாதிக்கவும் முடியும். இந்த மிஷின் வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ப்ராஃபிட்டுங்க, சரிங்களா? எல்லாமே கண்டிஷனில் இருக்குது, ஒர்க்கிங் தான். வேணுங்கிறவங்க சொல்லுங்கள். இது எங்கே இருக்குது அப்படின்னா சென்னையில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மிஷின் தாங்க, கியர் பாக்ஸு அரேஞ்ச்மெண்ட்டு. ஸோ இதில் தான் நம்ம வந்து செம்மையாக பவரை வந்து க்ரியேட் பண்ணுது, சரிங்களா? ஓகே, நமக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். இது எவ்வளோ கல் அறுக்கும் அப்படிங்கிறதையும் நான் சொல்லியிருக்கேன். நல்லா மேன் பவர் எல்லாம் பக்காவாக இருந்தது அப்படின்னாக்கா கம்பல்சரி பதினெட்டாயிரம் ஒரு நாளைக்கு வந்து ப்ரொடக்ஷன் பண்ணலாம் இந்த கல்லில் வந்து, சரிங்களா? அவ்வளோ தூரம் இந்த மிஷின் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுது அப்படின்னு அவங்களும் வந்து சொல்கிறாங்க, அவங்களும் வந்து பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க, சரிங்களா? கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மிஷினை வாங்குனீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பயங்கரமான பெனிஃபிட்டுங்க.